வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம தேக்கு மரத்துலேருந்து குறைஞ்சது ஒரு இருபது கோடி நம்மளால் சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு டாபிக் தான் இன்றைக்கி. நிறையா நண்பர்கள் வந்து நம்ம சேனலில் பார்க்குறீங்க. நிறைய நண்பர்கள் வந்து இந்த சேனல் இந்த வீடியோவை போடும்போது, தேக்கு மரத்தை பற்றி போடும்போது நிறையா வியூஸ் வந்து நான் பெருசாலாம் போகிறதில்ல. பட் இருந்தாலும் வந்து நான் தொடர்ச்சியாக நான் இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்ணிட்டு தான் இருக்கேன். இதுக்கு பின்னணி என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம சொல்லும்போது இருபது கோடி வரும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லும்போது, அதை வீடியோவை பார்த்து இல்லை கேட்குறவங்களுக்கு, புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு பலத்த சந்தேகம், இதெல்லாம் வந்து நடக்காத காரியம், சும்மா இந்த யூடியூப்பில் வந்து ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு நினைப்பீங்க. நிச்சயமாக அது வந்து இயற்கையாக வந்து அந்த மாதிரி ஒரு சந்தேகம் வர்றது இயற்கை தான். அதில் மாற்று கருத்து இது இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நானும் இந்த மாதிரி ஒரு நினைவில் நீங்கள் இருந்தீங்கன்னா, ஒரு காலத்தில் நானும் உங்களை மாதிரி தான், அதே நினைவில் தான் நானும் இருந்தேன். இது எல்லாம் நடக்காத ஒரு காரியம். இவர்கள் வந்து நம்ம சொல்லும்போது ஏதாவது ஒன்று சொல்லி நம்மளை நம்ப வை வைப்பதற்கான ஒரு சதி திட்டம் கூட நினச்சேன் நான் மனசில். அப்படி கூட மனசில் வந்தது. பிறகு என்ன ஆச்சுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த நம்ம கண் அதாவது நான் ஒரு ஒரு ஃப்ரெண்டு நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தேன். விழுப்புரத்தில் இருப்பார் அவர். அவரை நான் வந்து தொடர்ச்சியாக வந்து அவர்கிட்ட பேசிக்கிட்டு அவர்கிட்ட கேட்டுகிட்டு இருக்கும்போது, அவர் வந்து சின்னதாக ஒரு ஃபார்ம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி, பிறகு ஒரு இரண்டு ஏக்கர் அளவில் ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பிளான்ட்ஸ் வச்சு நான் பார்த்துட்டு இருக்கும்போது அவர் வந்து குழி வெட்டி நட்டு எல்லாமே பண்ணிகிட்ருப்பார். நானும் தொடர்ச்சியாக அவர்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு தான் இருந்தேன். அப்புறம் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு இரண்டு வருடம் அப்படியே பேச்சுவாக்கில் கடந்து போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மரமும் ஒன்றரை அடி அளவில் வளர்ந்துட்டாங்க. சரி, இதை பார்த்ததுக்கப்புறம் எனக்கும் வந்து ஒரு மனசில் ஒரு எண்ணம் வரும்போது, நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு ஏழாயிரம் பிளான்ட்ஸ் கொண்டு வந்து மரத்தை நட்டோம். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது ஒரு பிளாட்டு, இன்னொரு பிளாட்டு தென்னை மரத்துக்கு நடுவில் ஊடு பயிராக இருக்குது. இந்த இடத்துல தான் நம்ம தென்னை மரம் ஒரு ஐநூறு தென்னை மரம் இப்போ டெவலப் பண்ண போகிறோம் மழை பெஞ்ச உடனே. இப்போ நம்ம இதுலேருந்து நம்ம இன்னும் ஒரு ஒரு என்ன இன்னும் ஒரு நமக்கு வந்து ஒரு லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பெரிய ஒரு பராமரிப்பு தேவையில்லை. ரெண்டாவது, இதுக்கான ஒரு மெனக்கடல் வந்து ரொம்ப குறைவு. தண்ணி ஒரு மாதம் இல்லை இரண்டு மாதம் ஒரு தடவை இதுக்கு தேவையான அடி உரம் இது மட்டும் போட்டாலே போதுங்க. அதுக்கப்புறம் ப பக்கை களை இல்லாமல் நம்ம கழிச்சிக்கிட்டு ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் நம்ம பக்கை களை இல்லாமல் நம்ம கழிச்சிக்கிட்டு வந்ததுன்னா மரம் வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக போகணும். இருபது அடிக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். ஒரு அஞ்சு அடி சுற்றளவுக்கு தான் வளர்க்கணும். இது முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடி இடைவெளியில் அகலம் நீளம் எல்லாமே சேர்ந்து ஒரு எட்டு அடி.
இடைவெளியில் நம்ம மரத்தை வந்து நம்ம நடணும். ஒரு மரம் குழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் குறைஞ்சபட்சம் அது ஒன்றரை அடியாவது இருக்கணும் அகலம் நீளமில். ஜேசிபி வச்சு எடுக்கலாம், இல்லை மே மேன் பவர் வச்சு எடுக்கலாம். இந்த இது எல்லாமே நான் ஏழாயிரம் குழி கூட நான் ஃபுல்லாக ஜேசிபி வச்சு தாங்க எடுத்தேன். ஏன்னா ஜேசிபி எடுத்து வச்சு எடுக்கும்போது தான் அந்த குழி அகலம் நீளம் எல்லாமே அதிகமாக இருக்கும். நான் வந்து ரெண்டு அடி எடுத்தேங்க. அகலம் ரெண்டு அடி, ஆழம் ரெண்டு அடி எடுத்தேன். எடுத்து அதுக்கப்புறம் மேல் மண் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து மேல் மண் எல்லாம் மொத்தமாக உள்ளே கொட்டி பிறகு வந்து அந்த செடியை வச்சேன். இதுக்கு என்ன ஒரு லாஜிக்கல் செ லாஜிக்கலாக வந்து பார்த்தா, நம்ம செடி நடும்போது உள்ளே இருக்கிற மண் வந்து மேல் மண்ணில் இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா சத்து வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து உள்ளே நல்லா பொலப்பொழப்பு தன்மையோட லூஸ் மண்ணாக இருக்கும், வேர் வந்து சீக்கிரம் பிடிக்கும். இதே நம்ம வந்து குழியை சரியாக எடுக்காமல் நம்ம நட்டோம்னா வேர் பிடிக்காது, செடியோட இழப்பு அதிகமாகும். இதில் வந்து நான் ஒரு பிளான்ட் கூட நான் இன்னும் ரீப்ளேஸ் பண்ணலைங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நட்டதோடு சரிங்க. இந்த மரம் நம்ம நட்டு இது வந்து வியாபாரத்துக்கு கொண்டு போகும்போது சில மரங்கள் வந்து நல்லா மெச்சூர்டாக இருக்கும். அந்த மரத்தை நம்ம வெட்டினா போதும். சில மரங்கள் மெச்சூர்ட் ஆகாமல் கொஞ்சம் ஸ்லோ குரோத்தாக இருக்கும், பரவாயில்ல, ஒன்றும் நமக்கு அதில் ந நஷ்டம் ஒன்றும் ஆகிடாது. இப்போது ஒரு சின்ன ஒரு நம்ம வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம மரம் ஒரு ஏழாயிரம் மரம் இருக்குது என்கிட்ட. இப்போ இந்த ஏழாயிரம் மரத்தை நான் வந்து இன்னொரு ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் அந்த மாதிரி வாக்கில் நம்ம வந்து விற்க போகிறோம்னு வச்சிங்களேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இப்போ ஆகுது, முப்பத்தஞ்சில் சேல் பண்ணுறோம் இன்னும் லெவன் இயர்ஸ்க்கு அப்புறமா. ஓகேங்களா? இந்த முப்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் நம்ம சேல் பண்ணும்போது ஒரு மெச்சூர்டான மரங்கள் நமக்கு ஏழாயிரத்தில் ஒரு தௌசண்ட் ட்ரீ நமக்கு கிடைக்குதுன்னு வச்சுப்போம். இப்போ நம்ம தௌசண்ட் ட்ரீயை ஒன் ஷாட்டில் நம்ம வந்து மரத்தை விற்கிறோம் அப்படின்னா, ஒரு மரம் வந்து இருபது அடி சுத்தளவு, இருபது இருபது அடி நீளமும் ஐந்து அடி சுத்தளவு உள்ள ஒரு மரம் நமக்கு கிடைக்க வேண்டிய கிடைக்கிற தொகை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் முப்பதாயிரம் ரூபாய். அதுவும் நம்ம அதிகபட்சமாக கிடைக்குமே தவிர குறைஞ்சபட்சம் கிடைக்காது. அது நம்ம வளர்க்குறத பொறுத்து தாங்க. ஏன்னா நம்ம வந்து பதினஞ்சு வருஷத்தில் இந்த மரத்தை வெட்ட போகிறோம். சிலர் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது வருஷம் வச்சு அதுக்கப்புறம் மரத்தை வெட்டுறாங்க. நம்ம பதினஞ்சு வருஷத்தில் வெட்ட போகிறோம். அதுக்கு காரணம் பராமரிப்பு, தண்ணி, இயற்கை இது இயற்கை உரம், செயற்கை உரம் எல்லாம் போட்டு நம்ம வளர்க்குற மரத்தை ஹார்ட்வுட் கொண்டு வரோம். அப் அப்போ நம்ம ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இவ்வளோ கொண்டு முப்பதாயிரம் நம்ம கொண்டு வரோம். இதே நீங்கள் நல்லா இன்னும் சிறப்பாக வச்சு வள வளர்க்குறீங்க, மு பதினஞ்சு வருஷன்றதுல இருபத்தஞ்சி வருஷம் நீங்கள் வளர்க்குறீங்கன்னா ஒரு மரம் ஒரு லட்சம் கூட போகுங்க. இது வந்து உறுதியானது. நான் வந்து பர்சனலாக சில மரங்கள் வெட்டி விற்று நான் காசு சம்பாரிச்சிருக்கேன். ப்ளஸ் நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிற நம்ம தோப்பு வெட்டி அந்த காசெல்லாம் அவங்க வாங்கும்போதும் கூட இருந்திருக்கேன். இதெல்லாம் நான் வந்து பல டிம்பர் ஷாப்பெல்லாம் போய் பல இடங்களில் வந்து ஃபர்னிச்சர் ஷாப்புக்கெல்லாம் போய் கேட்டு இது உறுதிப்படுத்தின ஒரு தகவலுங்க. இதில் எந்த விதமான ஒரு ஜீரோ பர்சன்ட் கூட இதில் வந்து பார்த்திங்கன்னா பொய் கிடையாது. இப்போ இந்த மாதிரி சம்பவ சமயத்தில் நம்ம இந்த செடிகளை வளர்த்து நம்ம விற்கும்போது ஒரு தௌசண்ட் ட்ரீ இன்ட்டு முப்பதாயிரம் ரூபாய் நம்ம விற்றோம்னா நமக்கு மூணு கோடி ரூபாய் நிகர லாபம். ஒரு ரூபாய் நம்ம செலவு கிடையாது. வெட்டும் கூலி, எடுத்து கொண்டு செல்லும் கூலி, டிரான்ஸ்போர்ட், எவ்ரி திங் அவங்க வந்து பையர் தான். நம்ம அதில் ஒரு ரூபாய் நம்ம செலவு கிடையாது. மொத்தமாக நமக்கு நிகர லாபம். அப்போது நம்ம இதில் நமக்கு செலவு என்னன்னு பார்த்தீங்கன்னா காலம் ஒரு பதினைந்து வருடம் நம்ம காத்திருக்கிறோமே, அதுதான் ஒரு காலம்தான் இல்லைங்களா? அப்போது இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் மரம் அப்படியே மெச்சூர்டு வந்துடுது. மூணாயிரம் முப்பதாயிரத்துக்கு ஒரு மரத்தை விற்கிறோன்னா இருபத்தி ஒரு கோடி நம்ம பதினஞ்சு வருஷத்தில் சம்பாரித்தோம். ஒரு வருடத்திற்கு கிட்டத்தட்ட நம்ம சம்பாதித்த தொகை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கோடி ஒரு வருடத்திற்கு. ஒரு மாதத்துக்கு நம்ம சம்பாரிச்சோட தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம சம்பாதிச்சது பதிமூணு லட்சம் வரும். ஒரு மாதம் நம்மளால் பதிமூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்க முடியுமா? கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. நம்மளால் சம்பாதிக்கவே முடியாதுங்க. அதுவும் விவசாயத்தில் நான் சொல்கிறது. அப்போது நம்ம வந்து பார்டர் கிராப்போ இல்லை மற்ற நம்மகிட்ட நல்லா பெரிய தோப்பாக இருக்குன்னா அந்த தோப்புலேயோ நம்ம இந்த விவசாயங்களை நம்ம பண்ணி சில விவசாயங்கள் நம்ம வந்து டே டு டே நம்ம இன்கம் இருக்கிற மாதிரியும், சில விவசாயங்கள் மாதம் இன்கம் இருக்கிற மாதிரியும், சில விவசாயம் வந்து ஒரு லாங் டேர்ம் கிராப்பாக இருக்கிற மாதிரியும் நம்ம ஷெடியூல் பண்ணிக்கலாம். இது சின்ன விவசாயம் கூட பண்ணலாங்க. பெரிய விவசாயி தான் இதுதான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணுங்கிறதுலாம் எதுவுமே இது கிடையாதுங்க. சின்ன விவசாயம் பண்ணலாம். நம்ம வரப்பை சுற்றி மரம் வைக்கலாம். இல்லை நமக்கு எங்கேயாவது நமக்கு இடம் கொஞ்சம் சரியில்லாத இடமா இருக்குது, உதாரணத்துக்கு விவசாயத்துக்கு தகுந்த மண் இல்லை, எது போட்டாலும் சரியாக விளைய மாட்டேங்குது அப்படிங்கிற இடத்துல இந்த மாதிரி மரங்களை நம்ம நட்டு விடலாம். நட்டு விடும்போது அதாவது எதுவுமே பாருங்கள், நம்ம நடும்போது தான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கால இடைவெளி மாதிரி ஒரு மனசுக்கு ஒரு வந்து தோணும். ஆனால் நட்டதுக்கப்புறம் காலம் எப்படி ஒரு வேகத்தில் உருண்டோடிட்டு இருக்கும்போது அந்த பதினைந்து வருட காலமெல்லாம் எப்படி வந்து நிற்கும்னு தெரியாது. அப்போது அந்த பதினஞ்சு வருஷ வருடத்திற்கு பிறகு நம்ம வந்து ஒரு ஆயிரம் மரம் நட்டு அதில் ஒரு முப்பதாயிரரூபா விற்கிறது ஒரு மரத்தை மூணு கோடி ரூபாய் நமக்கு லாபம் கிடைக்குதுன்னா நிச்சயமாக அதை விட ஒரு பெரிய ஒரு மகத்தான செயல் நான் எனக்கு தெரிஞ்சு எதுவுமே இல்லை. அதனால் நம்மளை மாதிரி விவசாயி தோ தோழர்கள் அனைவரும் வந்து உங்கள் தோட்டத்துக்குள்ள எங்கேயாவது உங்களுக்கு தெரிஞ்சு கொஞ்சம் மண் சரியில்லாத இடமா இல்லை வரப்பு ஓரமாக இந்த மாதிரி மரங்களை நீங்கள் கொண்டு வந்து தாராளமாக நீங்கள் நடலாங்க. இதில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏதாவது ஒரு தேக்கு மரம் நடும்போது பக்கத்தில் இருக்கிற வயலில் எதுவும் பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மரம் ஸ்ட்ரெயிட்டாக தான் போகும், நிறையா பக்க கிளைகள்லாம் இருக்காது. அதனால் நிழல் ஒரு பெரிய பிரச்சனையாகவும் இருக்காது ஒன்று. ரெண்டாவது இதனுடைய இலையை வந்து ஆட்டோமேட்டிக்காக உதிர்ந்துட்டே தான் இருக்குங்க. அப்போ உதிர உதிரம் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம வந்து டன் கணக்கில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இலை இலை உரமாகவே நமக்கு கிடைச்சிரும். தோட்டத்துக்கு நம்ம தனியாக அதுக்குன்னு ஒரு உரம் வைக்கணும்னா அவசியம் கூட நமக்கு படாது. இந்த இலை உதிர்ந்து அப்படியே அந்த இலையை மக்கி அந்த தோட்டத்துக்கு நமக்கு எருவாக மாறி சிறப்பான ஒரு முறையில் நமக்கு விவசாயம் நடப்பதற்கு அதுவே இயற்கையாகவே நமக்கு வந்து துணை புரியுங்க. அதனால் நம்ம சேனலை பார்க்குறவங்க, இல்லை புதுசாக பார்க்குறவங்க நண்பர்கள் அத்தனை பேருமே நம்ம சேனலை வந்து நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். இன்னும் முக்கியமான தகவலை நமக்கு வரக்கூடிய வீடியோவில் சொல்கிறேங்க. Thank you so much. நன்றி. சப்ஸ்.